அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில நடந்த விவகாரம் வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதை பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் தொடர்பாக மக்களால வந்து போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டதும் அனைவருக்கும் தெரியும். இந்த போராட்டத்தில வந்து கடுமையான சதி வலைகள் பின்னப்பட்டது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது என்ன நடந்தது என்பது உலக மக்கள் அனைவருக்குமே தெரியும். சமூக ஊடகங்கள் ஊடாகவும் ஊடகங்கள் ஊடாகவும் பார்த்து தெரிந்திருப்பீர்கள். நமது வைத்தியர் அர்ஜுனாவின் அதிரடியான செயற்பாடுகள் வந்து பலரையும் வியப்பில் ஆழ்த்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல தவறுகள் செய்த அதிகாரிகள் கதிகலங்கும் வகையில் வந்து அவரது செயற்பாடுகள் இருந்திருந்தன. இந்த நிலையில்தான் வந்து அவருக்கு எதிராக வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து எமது வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக கடுமையான அழுத்தங்களையும் மிரட்டல்களையும் விடுத்து வந்த நிலையில தான் தென்மராட்சி மக்களால் வந்து உடனடியாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்காகத்தான் பல்வேறுபட்ட சதிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது போராட்டம் வந்து கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்ட பின்னர் வைத்தியர் அர்ஜுனாவை கைது செய்வதற்காக போலீசார் வந்து வைத்தியசாலைக்குள் நுழைந்திருந்தனர். இவ்வாறான ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும் என்பது குறிப்பிட்டளவு மக்கள் மத்தியில் வந்து விளங்கியிருந்தது. இந்த நிலையில வந்து அவரை கைது செய்வதற்காகத்தான் போலீசார் வந்து வைத்தியசாலைக்குள் நுழைந்துள்ளனர் என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழத் தொடங்கியிருந்ததை ஒழிய உண்மையிலேயே அவர்கள் கைது செய்யத்தான் போனார்கள், அதற்கான ஆதாரமும் இருக்கிறது என்பது முதல்வருக்கும் தெரியாது. இந்த போராட்டத்தை குழப்ப வேண்டும், இந்த போராட்டத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து வைத்தியரை முதல் நாள் இரவு கைது செய்வதன் மூலம் மக்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தை வந்து தங்களுக்கு எதிரான போராட்டமாக இல்லாமல் திசை திருப்ப பார்த்தனர். அந்த வகையில தான் இந்த கைது செய்வதற்கான முயற்சிகள் வந்து இடம்பெற்றன. இவ்வாறான ஒரு முயற்சிகள் இடம்பெற போகின்றன என்பது குறிப்பிட்டளவு மக்களுக்கு வந்து விளங்கியிருந்தன. இந்த நிலையில வந்து மக்கள் போராட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் பின்னேரம் நான்கு மணி அளவிலேயே வைத்தியசாலையின் முன்பக்கத்திலே கூடியிருந்தனர்.
நேரம் செல்ல செல்ல நிலைமை பரபரப்பாயிருந்தது. அனைவரும் பார்த்திருப்பீர்கள். உடனடியாக வந்து இந்த நேரத்திலே வந்து மக்கள் மிக தந்திரமாக செயற்பட்டனர். அதாவது போலீஸ் நுழைந்ததும் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை உடனே உடனே வெளியில் தகவல் தருவதற்காக ஊடகவியலாளர்களும் உள்ளே நுழைந்திருந்தனர். அவர்கள் உடனுக்குடன் என்ன நடக்கிறது என்ற தகவலை வெளியில் தந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையிலான் வந்து நேரம் செல்ல செல்ல கைது செய்வதற்காகத்தான் போலீசார் வந்தார்கள் என்ற சந்தேகம் வலுக்க தொடங்கியது. இவ்வாறாக இருந்த வேளை பல பக்கங்கள் இருந்தும், அதாவது தென்மராட்சி மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், வடமராட்சி என பல்வேறு பகுதிகளில் இருந்து இளைஞர்கள் வந்து படையெடுத்து வர தொடங்கினர் இரவிரவாக. இதற்கு பிறகுதான் ஒரு தொழிலதிபரின் கையில் வந்து ஒரு ஆதாரம் கிடைத்தது. அந்த ஆதாரம்தான் இவரை கைது செய்வதற்கு வந்து சமன் பத்திரன், அதாவது வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் வந்து முறைப்பாடொன்றை பதிவு செய்த ஆதாரம் வந்து ஒரு தொழிலதிபரின் கையில் கிடைத்து அது உடனடியாக வெளியில் சமூக ஊட ஊடகங்களில் பகிரப்பட்டன. இதையடுத்து மக்களும் வந்து நேரம் செல்ல செல்ல அதிகமாக கூட தொடங்கினர். இந்த நிலையில வந்து போலீசாராலும் அவரை கைது செய்ய முடியவில்லை. ஆனாலும் அதிகாரிகளால வந்து போலீசாருக்கு கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டன. அதாவது இவரை கைது செய்வதன் மூலம் மக்களிடையே கோபத்தை உண்டாக்கி அடுத்த நாள் இடம்பெற போகின்ற போராட்டத்திலே வந்து மக்களுக்கும் போலீசாருக்கும் ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி அந்த போராட்டத்தை அரசியலாக திசை திருப்புவதற்கான பல்வேறு முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்த விடயத்தில் மக்கள் மிக வேகமாக செயற்பட்டு தந்திரமாக செயற்பட்டு அந்த இடத்திலே இவர்களின் அந்த நோக்கத்தை அல்லது இவர்களின் வந்து அந்த முயற்சியை வந்து முறியடித்தனர். இதையடுத்து அடுத்த நாள் திங்கட்கிழமை போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த வேளை இன்னும் ஒரு சதிவலை பின்னப்பட்டது. அது என்னவென்றால், வைத்தியரின் ரூமுக்கு செல்லுகின்ற கரண்ட் மற்றும் தண்ணி இரண்டையும் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தனர். இதன் மூலம் மக்களை கோபமடைய வைத்து போராட்டத்தை திசை திருப்ப முற்பட்டார்கள். அதாவது மக்கள் வந்து வீதியை முழுமையாக மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டால் போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொள்ளக்கூடும் என்ற வகையில வந்து அவைந்த காய் நகர்த்தல்கள் வந்து இருந்தன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில தான் வைத்தியர் உடனடியாகவே தனது முகநூல் பக்கத்தில் தனக்கு இவ்வாறான பிரச்சனை இருப்பதாக பதிவு செய்திருந்தார். இதையடுத்து போலீஸ் எஸ்எஸ்பி வந்து உடனடியாக சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார். இவ்வாறு பல்வேறுபட்ட சதி வலைகள் பின்னப்பட்டது. அதாவது இந்த போராட்டத்தை அரசியல் போராட்டமாக மாற்றி தாங்கள் தப்பிக்கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில வீதியை மறித்து போராடிய போது போலீசார் வந்து மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். நாங்கள் உங்கள் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை தருகின்றோம், ஆனால் வீதியை வழிமறித்து போராடாமல் ஓரமாக நின்று போராடுங்கள் என வினயமாக வேண்டுகோள் விடுத்திருந்தனர். அவர்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் மக்களும் செயற்பட்டனர். ஆனால் இவ்வாறான ஒரு சதிவலை பின்னப்படுகின்றன என்பது மக்களுக்கும் தெரிந்திருந்தது, அதுபோல போலீசாருக்கும் தெரிந்திருந்தது. இந்த நிலையில வந்து இந்த போராட்டம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. மிக பெரும் வெற்றி அது. சகல இடங்கள்ல இருந்தும் மக்கள் வருகை தந்திருந்தனர். அதாவது தென்மராட்சி மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், வடமராட்சி, அங்கால பூநகரி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியாவில் இருந்து கூட மக்கள் வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில வந்து போராட்டம் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இடம்பெற்று கொண்டிருந்த வேளை வந்து நல்லுள்ளங்களால வந்து தண்ணீர் போத்தல்கள், குளிர்பானங்கள், கேக் வகைகள், பிஸ்கட் வகைகள் என சாப்பாடுகளும் வந்து வழங்கப்பட்டன. யார் செய்கிறார், எவர் செய்கிறார் என்று தெரியாமல் அடுத்தடுத்து வந்து இவ்வாறான செயற்பாடுகள் தடல் புடலாக நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போராட்டத்தின் போது அனைவரும் வந்து தாகத்துடனும் பசியுடனும் நின்றிருந்த வேளை இவர்கள் செய்த இந்த செயற்பாடு வந்து மக்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை ஊட்டியிருந்தது. இந்த நேரத்தில் தான் அவசர அவசரமாக வைத்தியர் அர்ச்சுனாவை கொழும்புக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. உண்மையிலே இங்கே வந்து போராட்டம் மக்கள் அதிகமாக குவிய தொடங்கி மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை இவ்வாறான தண்ணி வகைகள், சாப்பாட்டு வகைகள் கொடுக்கப்பட்டிருந்த வேளை அனைத்துமே ஊடகங்கள் ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் பகிரப்பட்டு கொண்டே இருந்தன. இந்த நிலையில வந்து கொழும்பிலிருந்து வைத்தியருக்கு வந்து அழைப்பு வருகின்றது, உடனடியாக நீங்கள் இங்கே வாருங்கள் என்று. ஏனென்றால் இந்த போராட்டத்திற்கு வந்த முடிவு கிடைக்கவில்லை என்றால் இன்னும் இன்னும் பரவி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது, அதேவேளை தொடர்ச்சியாக செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது என்பது மேலதிகாரிகளுக்கு தெரிந்திருந்தது. காரணம், இந்த பிரச்சனை உலக அரங்கிலே பெரிதாக ஒரு பேசப்பட்ட விடயம். உலக தமிழர்கள் அனைவருமே கொந்தளித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் கொழும்புக்கு தெரிந்திருந்தது. அதனால் உடனடியாக வந்து வைத்தியர் அழைக்கப்பட்டார். அவ்வாறு அழைக்கப்படாமல் விட்டிருந்தால் இந்த போராட்டம் வந்து மேலும் பரவலடைந்திருக்கும் அல்லது தொடர்ந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்பும் இருந்திருக்கும். இது போலத்தான் உங்கள் அனைவருக்கும் தெரியும், கோத்தா கோ கோம் என்ற போராட்டமும் இதே மாதிரித்தான் ஆரம்பித்தது. இடையிலே தண்ணி சாப்பாடு வழங்கப்பட்டது, பின்னர் வந்து ஒரு கொட்டகை போடப்பட்டது, பின்னர் அது தொடர்ச்சியான போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது.
இந்த போராட்டமும் அவ்வாறான ஒரு நிலையை எட்டக்கூடும் என கருதியோ என்னவோ தெரியவில்லை, உடனடியாக வைத்தியர் வந்து அழைக்கப்பட்டார். அத்தோடு வந்து போராட்டமும் வந்து முடிவுக்கு வந்தது. உண்மையிலேயே மக்கள் அனைவரும் மிகவும் ஒத்துழைப்பாகவும் மிகவும் உணர்ச்சியுடனும் போராடி இருந்தனர். இந்த போராட்டம் வந்து பெரிய வெற்றியாகவே நான் பார்க்கிறேன். காரணம், அனைத்து அதிகாரிகளுக்கும் ஒரு படிப்பினையாகவே இருக்கும். இது வைத்தியத்துறை மட்டுமல்ல, ஏனைய துறைகளிலும் வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து இவ்வாறான அசமந்த போக்குகள், மக்களை மதிக்காது செயற்படுதல், அவ்வாறான விடயங்கள் வந்து இடம்பெறுகின்றன. ஆகவே அனைவருக்கும் வந்து இது ஒரு சிறந்த பாடமாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். உண்மையில் அந்த போராட்டம் நமக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகவே நான் பார்க்கின்றேன். இந்த போராட்டத்தின் விளைவாக இன்று தவறு செய்தோர், ஊழல் செய்தோர் அனைவரும் வந்து சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட உள்ளனர். அதற்கான விசாரணை குழு கொழும்பில் தயாராகி கொண்டிருக்கின்றது. மிக துரித விசாரணைகள் இடம்பெற்று அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனைக்கும் உட்படுத்தப்பட உள்ளனர். இந்த நிலையில இன்றைய தினம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனால வந்து தற்காலிகமாக ஒரு மின் பிறப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து மக்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றியாகவே பார்க்க வேண்டும். வைத்தியர் அர்ச்சுனா கூட தனது முகநூல் பக்கத்தில வந்து இது வந்து எனது வெற்றி அல்ல, மக்களின் வெற்றி என பதிவு செய்துள்ளார். ஆகவே இந்த போராட்டம் வந்து இந்த காலத்தின் தேவையாகவும் இருந்தது. அதனை உணர்ந்த மக்கள் அனைவரும் ஒத்துழைத்தனர். சர்வாதிகாரமாக செயற்படும் அதிகாரிகளுக்கும் வந்து சிறந்த பாடம் புகட்டப்பட்டது. அதிகாரிகளின் சதி வலைகள் வந்து முறியடிக்கப்பட்டு அவர்களின் நோக்கங்களும் வந்து சிதைத்தெறியப்பட்டுள்ளது. அடுத்த கட்டம் வந்து விசாரணைகள் இடம்பெற்று யார் யார் தவறு செய்திருந்தார்களோ அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்படுவார்கள். என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். டாக்டர் கீரோ அர்ச்சுனா அவர்களுக்கு தென்மராட்சி சமுதாயம் சார்பாக, ஒட்டுமொத்த தமிழர் சார்பாக, உலகத் தமிழர் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.